இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு ஹை வோல்டேஜ் செம்ம பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் சகலைங்க மூணு பேருமே வந்து பயங்கரமாக வந்து கலக்கிட்டாங்க. பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பசு வந்து பயங்கர கோவமாக இருக்காருங்க. அவர் இருக்கிற கோவத்துக்கு அவர் என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து கோவமாக இருக்கார். பையனை கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்க, திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர டென்ஷனு, பயங்கர கோவம், பயங்கரமாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமாக வெயிட் பண்ணி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. விஜய் தான் டார்கெட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பயங்கரம். ஆனால் மூணு பேருமே வந்து இன்றைக்கி பயங்கரமாக வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பயங்கரமாக வந்து பசுவை வந்து அலைய விட்டது. பசுவை வந்து அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து காரு காராக போய் தேட விட்டாங்க பார்த்தீங்களா? கீழே விழுந்து எந்திரிச்சு உருண்டு புரண்டு அதெல்லாம் வந்து நிஜமாவே வந்து பயங்கரமான ஒரு விஷயம். அதுக்கெல்லாம் ப பசு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவார். அதுதான் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் வந்து அப்படியே நெஞ்சு சட்டையை பிடிச்சி பயங்கரமாக வந்து ஒரு ஃபைட் மாதிரி நடந்தது பார்த்தீங்களா? அதெல்லாம் பயங்கரம் சூப்பருங்க. விஜயோட நடிப்பு செம்மையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. விஜய் பசுபதி எல்லாமே ரெண்டு பேரும் மோதுறது எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக வந்து கொண்டு வர்றாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து டாக்குமெண்ட்டை வச்சு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க சாரதா. அதுக்கப்புறமா வந்து ஃபீல் பண்ணி முடித்ததுக்கப்புறமா வந்து காவேரி வந்து இங்கே ரூமில் உட்காந்து அப்பள பிஸ்னஸ் பற்றி பார்த்துட்ருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா வழக்கம் போல் வந்து அந்த ரெண்டு பேருமே வந்து அவங்க அவங்க குழந்தைங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? காவேரி போய் பெரிய அக்கா.